உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி தற்போது யாகசாலை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த பணிகளுக்கிடையே ஆந்திர மாநில பக்தர்களும் பல்வேறு மாநில பக்தர்களும் இந்த கோயிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் கோயில் யானை மங்களம் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க யானையை கண்டு தரிசிக்கும் பக்தர்களை நாம் பார்க்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக செய்து கொள்ளவும், புதிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும். நன்றி. யாகசாலை. தற்போது இரவு பகலாக யாகசாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் பார்வையிட்ட வண்ணம் உள்ளனர்.